ஓம் ஞானமுத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கும் வந்து அதிர்ஷ்டமான விலங்குகள் அப்படிங்கிறது என்னங்கிறத தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ முழுமையாக பாருங்கள். அதாவது இந்த பிரபஞ்சமே நம்மளுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்குகள், அதிர்ஷ்டமான உணவுகள், அதிர்ஷ்டமான மரங்கள் அப்படின்னு நிறைய கொடுத்துருக்குது. வாழ்க்கைக்கு உண்டான அனைத்துமே பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. நம்ம நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதை கரெக்டாக ஜேஸ் சேஞ்ச் பண்ணி எடுத்தோம்னாலே நம்ம வாழ்க்கையை ஜெயிச்சிடலாம். சரி, இந்த அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் கிடைக்கிறது இல்லை. சில பேருக்கு அதிர்ஷ்டம் வந்து பிறப்பிலிருந்தே இருக்கும், சில பேருக்கு அதிர்ஷ்டமே இருக்காது. அப்போ இந்த அதிர்ஷ்டத்தை நம்மளுக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு உண்டான உணவுகள், நம்மளுக்கு உண்டான மரங்கள், பழங்கள், விலங்குகள் அப்படின்னு இருக்கிறத நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்தினாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரும். சரி, இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வினி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்குகள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண் எருமை மாடு. அப்போ வந்து நீங்கள் பெண் எருமை மாடை வீட்டில் வச்சு வளர்க்கலாம். அதே சமயத்தில் வந்து ம எரு எருமை மாட்டு பால் வந்து நீங்கள் வாங்கி குடிக்கலாம். எருமை மாட்டுக்கு வந்து பக்கத்தில் எங்கேயா வருது அப்படின்னாச்சுன்னா அந்த எருமை மாட்டுக்கு உங்களால் முடிஞ்ச தீனி, அதாவது உணவு கொடுக்கலாம். கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டங்கள் தேடி வரும். அதே சமயத்தில் வந்து எருமை மாட்டை வந்து நீங்கள் வந்து துன்புறுத்தக்கூடாது. துன்புறுத்துனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். சரி, இன்னும் எளிமையாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா யாருமே வந்து எருமை மாடை வந்து திட்டாதுங்க. இதுவே அப்படி திட்டினா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கையை விட்டு போகும், கண்டிப்பாக போகும். ஏன்னா எருமை மாடு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். அந்த எருமை மாடை வந்து நீங்கள் வந்து துன்புறுத்தாமல் இருந்தால் அதிர்ஷ்டம் கைகூடும். அடுத்து வந்து பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் புலி. அப்போ நீங்கள் வந்து ஆண் புலியை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கவா முடியும்? முடியாது. உங்கள் செல்ஃபோன் ப்ரொஃபைலில் ஸ்க்ரீன் சேவரில் வந்து நீங்கள் வந்து ஆண் புலி ஃபோட்டோ ஒன்று நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து வச்சு அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து புலிகள் காப்பகம் போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் புலி இருக்கிற இடங்களுக்கு போங்க. அங்கேயே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று அந்த ஆண் புலியை என்னென்ன பண்ணி ரசித்து பாருங்கள். ரசித்து பார்க்கும்போதும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் தேடி வரும். ஏன்னா அந்த ஆண் புலி வந்து என்னென்ன இப்போ பண்ணுதோ அதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான சம்மந்தமாக இருக்கும். நீங்கள் அங்கே போய் நின்று அந்த புலியோட அந்த அந்த உடம்புலேருந்து ஒரு ஒரு வித வாசனைகள் வரும். அந்த வாசனையை வந்து நீங்கள் வந்து முகர்ந்து பார்த்து நீங்கள் உள்வாங்கினாலே அதிர்ஷ்டம் உங்களுக்கு கூடவே இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து தினமும் வந்து புலி மேல் இருக்கும் ஐயப்பன் இது மாதிரி தெய்வங்களை வணங்கினாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். சரிங்களா? புலிகள், அப்போ நீங்கள் இப்போ புலிகள் காப்பகத்துக்கு போகிறீங்க, அங்கே வந்து புலியை வந்து நீங்கள் தொந்தரவு பண்ணக்கூடாது. அந்த புலிகளுக்கு உண்டான உணவு கொடுக்கலாம். நீங்கள் என்ன கொடுக்க முடியும்? நீங்கள் கொடுக்க முடியாது. புலிகள் காப்பகத்தில் இருக்க அன்பர்கிட்ட கூப்பிட்டு அவங்களுக்கு உண்டான காசை கையில் கொடுத்து இந்த புலிகளுக்கு தான் வாங்கி போடுங்கன்னு சொல்லி கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தேடி வரும். அடுத்து வந்து கார்த்திகை நட்சத்திரம். இந்த கார்த்திகை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆண் எருமை மாடு. சரி, இந்த ஆண் எருமை மாடை வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கவா முடியும்? எருமை மாடை வளர்க்குறது பெரிய விஷயம். நம்மளை யாராவது எருமை மாடு திட்டினா சந்தோஷமாக வாங்கிடுங்க, அது அதிர்ஷ்டம். உங்களை யாராவது எருமை மாடு அப்படின்னு திட்டினாங்கன்னா வாங்கிடுங்க, அதிர்ஷ்டம். திருப்பி சண்டை போடாதாங்க அவங்ககிட்ட, அதுவே ஒரு அதிர்ஷ்டம் தான். சரி, இந்த எருமை மாடு இருக்கிற பக்கம் நீங்கள் போனீங்க அப்படின்னாச்சுன்னா அந்த எருமை மாட்டுக்கு உண்டான உணவு கொடுங்க. எருமை மாட்டுக்கு நீங்களே எருமை மாட்டு எருமை எருமை மாடு சம்மந்தப்பட்ட விஷயம் நண்பர்கள் யாராவது இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது கையில் காசை கொடுத்து இந்த மாட்டுக்கு மா மா மாட்டுக்கு உண்டான உணவு வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். இல்லை உங்கள் கைப்படையே கொடுங்க முடிந்தால். இல்லைன்னா ஸ்க்ரீன் சேவரில் வந்து எருமை மாடு ஃபோட்டோ ஒன்று வச்சுக்கிடுங்க. அடிக்கடி பார்த்துட்டு வாங்க, அதிர்ஷ்டம் இருக்கும். எருமை மாடு பொம்மை ஒன்று வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் பார்க்கலாம், அதிர்ஷ்டம் கை கூடும். அடுத்து வந்து ரோகிணி நட்சத்திரம். இந்த ரோகிணி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் புலி. அப்போ நீங்கள் வந்து அடிக்கடி வந்து புலிகள் காப்பகம் போகலாம். பெண் புலியை போய் நீங்கள் பார்க்குறதும் அந்த புலிகள் புலிகள் சம்மந்தப்பட்ட இடங்களில் போய் நின்று அதை வந்து வேடிக்கை பார்க்குறது, அதை பார்த்து ரசிப்பது, இதெல்லாமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடும். வீட்டிலேயே வந்து நீங்கள் வந்து புலி ஃபோட்டோ, பெண் புலி ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு அதை நீங்கள் அடிக்கடி பார்க்குற மாதிரி உங்கள் கண்ணில் படுற மாதிரி வச்சிங்கனாலும் அதிர்ஷ்டம் கூடி வரும். அதே சமயத்தில் வந்து செல்ஃபோனில் ஸ்க்ரீன் சேவராகவும் நீங்கள் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அதே சமயத்தில் வந்து யூடியூப் சேனல்லே பார்க்குறீங்க அப்படின்னா புலிகள் பெண் புலின்னு சர்ச் பண்ணி அதில் அடிங்க, அதில் வர புலிகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை அனைத்தையும் பாருங்கள், அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து மிருகசீரிச நட்சத்திரம். இந்த மிருகசீரிச நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் மான். அப்போ நீங்கள் வந்து ஒரு மிருகசாலைக்கு போகிறீங்க அப்படின்னாச்சுன்னா அங்கே வந்து பெண் மான் இருக்குன்னா அந்த பெண் மானுக்கு உண்டான உணவு என்ன அப்படிங்கிறத பார்த்து நீங்கள் வந்து அவங்க அந்த வேலை செய்கிற அன்பர்கிட்ட காசு கொடுத்துட்டு வாங்க, அவங்க பார்த்து அந்த உணவு கொடுப்பாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கைகூடும். அதே சமயத்தில் வந்து யூடியூப் சேனலில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணி பெண் பெண்மான் சம்மந்தப்பட்ட அந்த ஃபோட்டோ, அந்த பெண்மான் என்னென்ன பண்ணுது அப்படிங்கிறத வந்து நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வந்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். ஒவ்வொரு பொழுது நீங்கள் நைட்டு படுக்கும்போது பார்த்துட்டு படுங்களா, அடுத்த நாள் பொழுது எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதே சமயத்தில் பெண் மானை மான் மானை வந்து சிங்கம் வேட்டையாடுற மாதிரி இது மாதிரி சம்மந்தப்பட்ட அந்த மான் துன்புறுத்த துன்புறுத்தப்படுற மாதிரி ஏதாவது நிகழ்ச்சி இருந்தால் அதை நீங்கள் பார்க்காதுங்க. அன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. ஏன்னா அது அதிர்ஷ்டமான விலங்கு, அதை வந்து அடித்து சாப்பிட்ற மாதிரி ஏதாவது ஒரு மிருகாட்சி சாலையில் சம்மந்தப்பட்ட யூடியூப் சேனலில் வந்து அதை நீங்கள் பார்க்காதுங்க, தவிர்ப்பது நல்லது. செல்ஃபோன் ஃபோட்டோவே ஃபோட்டோ செல்ஃபோனில் வந்து ப்ரோ ப்ரோஃபைல்லே வந்து பெண் மான் ஃபோட்டோன்னு வச்சு அதை நீங்கள் அடிக்கடி பார்த்துட்டு வந்தாலும் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து திருவாதிரை நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா கலைமான். அப்போ நீங்கள் வந்து அடிக்கடி வந்து யூடியூப் சேனலில் வந்து கலைமான் ஃபோட்டோ வீடியோ பாருங்கள், பார்த்து ரசி ரசிக்கலாம். முடிஞ்சால் மிருக மிருகாட்சி சாலைக்கு போய் அங்கேயே இருந்து அந்த கலைமானை வந்து நீங்கள் பார்த்து ரசிப்பது உங்களுக்கு வந்து மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். செல்ஃபோன்லேயும் வந்து நீங்கள் வந்து கலைமான் ஃபோட்டோ வச்சு அதை நீங்கள் பார்த்துட்டு வாங்க, ஒவ்வொரு பொழுதும் இனிமையாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். அடுத்து வந்து புனர்பூசம் நட்சத்திரம். இந்த புனர்பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா பெண் நாய். இந்த பெண் நாயை வந்து நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம்னா கண்டிப்பாக வளர்க்க முடியாது. ஏன்னா அடுத்த நாயெல்லாம் தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னு நினச்சின்னா இந்த பெண் நாய் சம்மந்த பெண் நாய் வந்து நீங்கள் வந்து கா நைட்டு படுக்கும்போது வெளியே வாசலுக்கு வெளியே தினமும் வந்து ஒரு பெண் நாய்க்கு நீங்கள் சாப்பாடு உணவு கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுத்துட்டு நைட்டு படுக்கும்போது டெய்லி நீங்கள் நாலு நாளைக்கு இப்போ அந்த சாப்பாடு கொடுத்தீங்கன்னா அந்த நாய் வந்து கரெக்டாக அந்த டைமுக்கு வீட்டுக்கு வந்துடும். நைட்டு படுக்கும்போது அந்த உணவு கொடுத்துட்டே இருங்க. வெளியே வந்து வாசலுக்கு வெளியே வந்து ஒரு சாப்ப நீங்கள் சாப்பிட்டது போக உள்ள சாப்பாடு, அது போக பால், ஏதாவது ரொட்டி, அந்த நாய் என்ன சாப்பிடுமோ அதை வந்து நீங்கள் வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க. அந்த நாய் சாப்பிட்டு போச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். ஒவ்வொரு பொருளாதாரமும் சிறப்பாக இருக்கும். எப்போவுமே வந்து அந்த பெண் நாயை வந்து நீங்கள் அடித்து விரட்டாதுங்க, அதை வந்து துன்புறுத்தாதுங்க. பெண் நாய் வந்து சில நேரங்கள் வந்து தொந்தரவு கொடுக்கும் அப்படிங்கிறக்கா அடித்து விரட்டுவாங்க. அப்படிலாம் நீங்கள் அடித்து விரட்டிங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் போயிடும், அவ்வளோதான். பெண் நாயை வந்து முடிஞ்ச அளவு எங்கெங்கே எங்கே பெண் நாயை பார்த்தாலும் அதுக்கு வந்து பிஸ்கட் அதுன்னு போட்டு வளர்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க. அந்த பெண் நாய்க்கு வந்து ஒரு ஆதரவு மாதிரி தலை தடவி கொடுக்குறது, இப்படி செஞ்சாலே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அடிக்கக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, சரிங்களா?
அடுத்து வந்து பூசம் நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிசயமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் குரங்கு. அப்போ அந்த பூசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்கள் வந்து அடிக்கடி வந்து ஆண் குரங்கு இந்த மலைக்காடுகளில் போனீங்கன்னா ஆண் குரங்கு ஆண் குரங்கு வந்து ஜாலியாக சுற்றுறதெல்லாம் பாருங்கள். ஆண் குரங்கு கிட்ட போ கிட்டலாம் போகாதுங்க, அடிச்சு கடிக்க வந்துடும். அந்த ஆண் குரங்குக்கு உங்களால் முடிஞ்ச உணவுகளை போடுங்க. ஆனால் இயற்கை சார்ந்த உணவு தான் கொடுக்கணும். நீங்கள் வந்து இப்போ போடுற மாதிரி இந்த chicken sixty five fried rice அப்படிலாம் போடக்கூடாது. இயற்கை சார்ந்த உணவு. ஏன்னா நீங்கள் போடுற உணவில் வந்து அந்த அந்த விலங்குகளுக்கு வந்து துன்புறுத்துகிற மாதிரி தான் நடந்துடக்கூடாது. நடந்தால் அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். அப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு மலங்காட்டுக்கு போகிறீங்க, அங்கே குளம் குரங்குக்கு நிறையா வருது அப்படின்னாச்சுன்னா குரங்குகளுக்கு தண்ணி வைக்கிறது, அந்த குரங்குகளுக்கு வந்து பழங்கள், இயற்கை சார்ந்த பழங்கள், வாழைப்பழம் ஒரு தார் வாங்கிட்டு போய் பிச்சு போடுங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும்ல. அல்லது ஆண் குரங்கு சம்மந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோ ஒன்று ப்ரொஃபைலில் வச்சு பாருங்கள். வீடியோவிலையும் நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஆண் குரங்கு என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு பாருங்கள். அது எல்லாமே உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை அதிர்ஷ்டத்தை தர்றதுக்கு உண்டான அமைப்பு தான் வரும். சரிங்களா? அடுத்து வந்து ஆயிலிய நட்சத்திரம். இந்த ஆயிலிய நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலட்டு பசு. சரி, என்ன மலட்டு பசு அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது குட்டி போட்டு பால் கறக்க முடியாமல், அதாவது குட்டி போடுறதுக்கு இல்லாமல் ஒரு சில ஒரு சில மாடு வந்து பசு மாடு வந்து மலட்டு பசுவாகவே வ வளர்ந்துட்டு வரும். அந்த விலங்கு அந்த மாடு தான் உங்களுக்கு அதிர்ஷ்டம். ஏன்னா பால் தர்ற பசு மாடாக இருந்தால் எல்லாருமே வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க, அது வேற. இந்த மாதிரி மலட்டு பசுவாக இருந்தால் அதை அதை வந்து அடிமாட்டுக்கு அனுப்பிடலாம், அப்போ இதை வந்து நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையில் வந்து எல்லாரும் யோசிப்பாங்க. அந்த மாடு இருந்தால் அந்த மாடை நீங்கள் வீட்டில் வச்சு வளங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். கடை உங்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேன், சாப்பிட மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். மாட்டுக்கறி நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா வந்து உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். சரிங்களா? இந்த ஆயிலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து மாட்டுக்கறி நீங்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா க அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். மலட்டு பசுவாக இருந்தால் நீங்கள் வச்சு வ வீட்டிலே வச்சு நீங்கள் வந்து ஒரு கடமைக்காக ஒரு பிள்ளை போல் ஒரு தாயை போல் வீட்டில் வச்சு வளர்க்க வளர்க்க அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அதை துன்புறுத்தக்கூடாது, அடித்து விரட்டக்கூடாது. சரிங்களா? அடுத்து வந்து மகம் நட்சத்திரம். இந்த மகம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிசயமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் குரங்கு. அப்போ அந்த மலங்காடுகளுக்கு போகும்போது வந்து பெண் குரங்கு வந்து தாயை குட்டியை தூக்கிட்டே ஓடிட்டு இருக்கும் போதில் அந்த மாதிரி குரங்கு கண்ணில் கண்ணில் நிறைய அது குரங்கு நிறைய வரும். அந்த குரங்குகளுக்கு நீங்கள் மலங்காட்டுக்கு போகும்போதே என்ன பண்ணீங்கன்னா ஒரு தார் வாழைப்பழத்தை வாங்கி போட்டு போயிருங்க. அங்கே போய் அந்த குரங்குக்கு குரங்குகளுக்கு தானம் கொடுங்க. தண்ணீர் வாங்கி தண்ணீர் வந்து குடிக்கிறதுக்கு உண்டானதை அமைச்சு கொடுங்க. இப்படி இப்படி செய்யும்போது உங்களுக்கு என்ன ஆச்சுன்னா அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து நீங்கள் வந்து யூடியூப் சேனல்லையுமே சர்ச் பண்ணி பார்க்கலாம். பெண் குரங்கு அப்படின்னு சர்ச் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய வந்துட்டு இருக்கும். அது விளையாடுறது வாங்குறதெல்லாம் பார்த்து ரசிக்க ரசிக்க ரசிக்கணும். முதல்ல வந்து ஒரு ஒரு விஷயத்தை வந்து நம்ம உள்வாங்கணும். உள்வாங்கணும்னா அந்த என்ன பண்ணுதுங்கிறத நம்ம ரசித்து பார்க்கும்போது தான் அது வந்து அந்த அந்த அதனுடைய தாக்கம் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சும்மா ஏதோ ஏனோ தானோன்னு சொல்லி நீங்கள் கடந்து போனால் அது பிரயோஜனப்படாது. ரசிக்கணும். அந்த குரங்குகளை வந்து நீங்கள் துன்புறுத்தாமல் இருந்தாலும் சிறப்பாக இருக்கும், அதிர்ஷ்டம் கைகூடும். அடுத்து வந்து பூரம் நட்சத்திரம். இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் சிங்கம். அப்போ நீங்கள் மிருகசாலைக்கு போகிறீங்க போனீங்க அப்படின்னா பெண் சிங்கம் படுத்துருக்குங்களா, அது பக்கத்தில் போய் நின்று பாருங்கள். அந்த பெண் சிங்கம் என்னென்ன சேட்டை பண்ணுதுன்னு பார்த்துட்டு இருங்க.
அது வந்து பக்கத்தில் நிற்கும்போது அந்த சிங்கத்தோட வாசம் வந்து நம்ம நம்ம முகத்தில் வந்து படும்போது என்ன ஆகுன்னா அதிர்ஷ்டம் வந்து நம்மளுக்கு வந்து உள்வாங்கும். அப்போ அந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது சிறப்பு. பஸ்ஸில் விட பார்த்தாலே போதும். அடிக்கடி வந்து நீங்கள் வீட்டில் வந்து யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பெண் பெண் சிங்கம் சர்ச் பண்ணினாச்சுன்னா அது வந்து என்னென்ன பண்ணுறது, அது விளையாடுறது, வாங்குறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்து ரசிக்கலாம் ரசிக்கலாம் துன்புறுத்தக்கூடாது. அல்லது செல்ஃபோனில் வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு திரும்ப பார்த்துட்டு வாங்க, பெண் சிங்கம் ஃபோட்டோ வச்சு பார்த்துட்டு வாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து உத்திரம் நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் குதிரை. அப்போ அந்த பெண் குதிரை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ உங்கள் செல்ஃபோனில் ப்ரோஃபைலாக நீங்கள் வச்சு பார்த்துட்டு வந்துகிட்டே இருக்கலாம், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரி, குதிரையை வந்து நீங்கள் நேரில் பார்க்க பெண் குதிரையை வந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான உணவு, கொள்ளு, கீரை வகைகள் எது கொடுக்காங்களோ அந்த குதிரை மேய்க்கிறவங்ககிட்ட கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, அதை நீங்கள் கொடுக்கலாம். அதே சமயத்தில் வந்து இந்த குதிரையில் வந்து ஒரு முடி ஏதாவது வாலில் முடி கிடச்சதுன்னா அதை எடுத்து மோதிரமாக செஞ்சு போட்டாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். கிடைச்சா வாங்கி செஞ்சு போடுங்க, அதிர்ஷ்ட தேவதை உங்க கூடவே இருப்பாள். அடுத்து வந்து அஸ்தம் நட்சத்திரம். இந்த அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் ஆண் சிங்கம். அஸ்தம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து ஆண் சிங்கம். ஆண் சிங்கம் வேட்டையாடுறதை பார்க்கலாம் நீங்கள். ஆண் சிங்கம் வேட்டையாடுறது யூடியூப் சேனல் சர்ச் பண்ணுங்கள். ஆண் சிங்கம் வேட்டையாடுறது, ஆண் சிங்கம் வந்து இப்போ சீறி பாஞ்சு போகிறது, தூங்கிட்டு இருக்க மாதிரி பார்க்காதுங்க. உங்கள் வாழ்க்கையும் அதிர்ஷ்டம் தூங்கி போகும். எப்போவுமே வந்து அந்த நம்ம அதிர்ஷ்டமான விலங்குகள் சம்மந்தப்பட்ட பார்க்கும்போது அந்த விலங்குகள் வந்து ஃப்ரெஷ்ஷாக அது துடி துடியாக இருக்கிற மாதிரி உள்ள விஷயங்கள் தான் நீங்கள் பார்க்கணும், சரிங்களா? சரி சரி நீங்கள் மிருகசாலை இந்த மாதிரி இடங்களுக்கு போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த ஆண் சிங்கம் வந்து என்னென்ன பண்ணுதுங்கிறத வந்து பார்த்துட்டு அரை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நின்று பார்த்துட்டு வேடிக்கை பார்த்துட்டு அந்த தொட்டுலாம் பார்க்காதுங்க, கடிக்க வந்துடும். அந்த வேலை செய்கிறவங்ககிட்ட வந்து அந்த ஆண் சிங்கத்துக்கு பராமரிப்புக்கு என்ன உண்ட உண்டான கறி வாங்கி கொடுக்குறாங்களோ அதுக்கு உண்டான அமௌண்ட்டை கொண்டு கொடுத்து வந்தீங்கன்னா அவங்க போடுவாங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரி, நீங்கள் வந்து செல்ஃபோன் ப்ரோஃபைலுமே வந்து அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்டது கிடைக்கிறதுக்கு நீங்கள் அந்த ஃபோட்டோ ஆண் சிங்கம் பா சீறி பாயிற மாதிரி வேட்டையாடுற மாதிரி ஒரு ஒரு ஸ்டில் வச்சு பாருங்கள், அதிர்ஷ்டம் கை கொடுக்கும், சரிங்களா? அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரம். இந்த சித்திரை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பால் தரும் பசு. ஆயிரம் நட்சத்திர நட்சத்திரக்காரங்களுக்கு மலட்டு பசு, உங்களுக்கு பால் தரும் பசு. அப்போ நீங்கள் வந்து பசுமால் பசு பசு பசுமாடை வீட்டில் வச்சு வணங்குவதே உங்களுக்கு சிறப்பு. பசுமாடை வீட்டில் வச்சு பசுமாடு தொழுவத்தில் வந்து நீங்கள் பத்து நிமிஷம் அரை மணி நேரம் நின்று அந்த மாடோட நீங்கள் டைம் பாஸ் பண்ணுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். பால் தினமும் பால் பால் குடிக்கலாம். பால் வந்து நீங்கள் தினமும் காலை மாலையும் குடிக்கும், அதிர்ஷ்டம் தேடி வரும். அதே சமயத்தில் வந்து அந்த மாடை வந்து முடிஞ்சால் உங்கள் வீட்டில் மாடு இருக்குன்னா நீங்களே குளிப்பாட்டுங்க, வாரத்தில் ஒரு நாள் குளிப்பாட்டுங்க. அதிர்ஷ்ட தேவதை வீட்டை விட்டு வெளியே போகவே மாட்டா, நீங்களே போனாலும் போக மாட்டா, அந்தளவுக்கு அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டம் கொட்டி கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து அந்த பசுமாடை வந்து நீங்கள் துன்புறுத்துற மாதிரி துன்பு துண் மட்டும் பொருத்திடாதுங்க. துன்புறுத்தினா அப்படின்னா அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். மாடு மேய்க்கிற ப பசங்கள், அந்த பசுமாடு மேய்க்கிற பசங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கையில் பத்து பத்து ஐம்பது கையில் கொடுத்து அந்த மாட்டுக்கு உண்டான அந்த மாட்டுக்கு என்ன கொடுக்க போகிறாங்க, அந்த மாடு நல்லா மேய்க்கிறதுக்கு உண்டானதை அமைச்சு கொடுக்க சொல்லுங்கள். அது உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஃபோட்டோ ஒன்று செல்ஃபோன் ப்ரொஃபைலில் வந்து பசுமாடு ஃபோட்டோ ஒன்று வந்துச்சு. அதாவது பால் தரும் பசு அப்படின்னா மடி நல்லா பெரிய மடியாக இருக்கணும். அதாவது நம்ம நாட்டு மாடாக இருக்கணும், வெளிநாட்டுக்காரங்க கொண்டு வந்த மாடு கிடையாது, நாட்டு மாடு. நாட்டு மாடு சம்மந்தம் ஒரு ஃபோட்டோ ஒன்று வச்சு நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருங்க, அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும்.
அடுத்து வந்து சுவாதி நட்சத்திரம் வந்து பெண் யானை. சுவாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் யானை. அப்போ அந்த பெண் யானையை வந்து நீங்கள் வந்து ஒரு யானை, இந்த யானைகள் திருவிழா நடத்துகிறாங்களா அது மாதிரி இடங்களுக்கு போகும்போது பெண் யானை இருக்குன்னா அந்த பெண் யானைக்கு உண்டான லட்டு, இனிப்பு, கரும்பு, வாழைப்பழம், தேங்காய் என்னென்ன கொடுக்க முடியுமோ அதை உங்கள் கையால் நீங்கள் வருஷத்தில் ஒரு தடவை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கை கை கொடுத்து கொண்டே இருக்கும். அதே சமயத்தில் வந்து கோவில்களையும் பெண் பெண் யானை இருக்கும். அந்த பெண் யானைக்கு வந்து கோவில் யானையாக இருந்தால், பெண் யானையாக இருந்தால் அந்த கோவில் யானை யானைக்கு முதுகில் வந்து பட்டு வஸ்திரம் போடுவாங்களா, அது வந்து நீங்கள் ஒன்று வாங்கி கொடுத்து கொடுத்தீங்க அப்படின்னாலே அதிர்ஷ்டம் வந்து அதிர்ஷ்ட தேவதை கை தட்டுவாள். ஏன்னா பெண் யானை வந்து உங்களுக்கு வந்து பெண் யானையாக வர்றது வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம் சுக்கிர பகவான் உச்சமாகிறது. சுக்கிர பகவான் அப்படின்னா பட்டு, அந்த பெண் யானைக்கு நீங்கள் பட்டு எடுத்து கொடுத்து அந்த கோவில் யானைக்கு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எப்போவுமே யானையை பாகன் கையில் பத்து நூறு கொடுத்துட்டு அந்த யானைக்கு லட்டு உனிப்பு ஏதாவது வாங்கி கொடுக்க சொல்லுங்கள். நீங்களே வாங்கி கொடுக்கலாம், வாங்கி கொடுங்க, உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். செல்ஃபோனில் வந்து ப்ரொஃபைலில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், பெண் யானை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ வச்சுக்கலாம். அதுவும் பட்டு பட்டாடை உடுத்துற பெண் யானை பெண் யானையாக இருந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். யூடியூப் சேனல்லே வந்து சர்ச் பண்ணி பெண் யானை அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் அந்த வீடியோவும் அடிக்கடி தொடர்ந்து பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து விசாக நட்சத்திரம். இந்த விசாக நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் குதிரை. அப்போ இந்த ஆண் குதிரையை வந்து நீங்கள் வந்து அடிக்கடி வந்து நீங்கள் பார்க்கலாமா மாட்டு. இப்போ வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குதிரை வண்டியில் போவாங்க, ஆண் குதிரையை வந்து அவங்க அவங்க குதிரை வண்டியிலே போட்டு அவங்க கூப்பிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமான விலங்கு கூடவே வச்சிருப்பாங்க. வீட்டிலே வந்து குதிரையை வளர்ப்பாங்க, அந்த குதிரை மேலே ஏறி சவாரி செய்வாங்க. இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்குறது கொடுக்கறதுக்கு உண்டானது. ஆனால் அதை அடித்து துன்புறுத்தக்கூடாது. அடித்து நீங்கள் கூட வச்சுக்கலாம், தப்பு இல்லை. அடித்து நீங்கள் துன்புறுத்துறீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். அப்போது அந்த குதிரைக்கு உண்டான கொள்ளு வகையான உணவுகள், ப கொள்ளு புல் என்ன சாப்பிடுமோ அதை நீங்கள் கொடுத்துட்டே இருக்கலாம். கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். எப்போவுமே குதிரை வந்து குதிரை பாஞ்சு போகிற மாதிரி ஸ்டில் வச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதாவது சூரிய பகவான் வந்து குதிரையில் வந்து ஏழு குதிரையில் வர்ற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும். அதெல்லாம் வாங்கி வச்சு குதிரை வந்து ஒரு போல சீறி பாயிற மாதிரி ஒரு ஸ்டில் வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து அதிர்ஷ்ட தேவதை கை கதவை தட்டி கொண்டே இருப்பாள். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். அடுத்து வந்து அனுசம் நட்சத்திரம். இந்த அனுசம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிசயமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் யானை. சரி, இந்த ஆண் யானை அப்படிங்கிறது வந்து எல்லா கோவிலும் இருக்கும். கோவிலுக்கு போனீங்க அப்படின்னா யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க, யானைக்கு உண்டான உணவு கொடுங்க, பழம் கொடுங்க, ப என்னென்ன உங்களால் கொடுக்க முடியுமோ பணத்தை கொடுங்க. அதே சமயத்தில் வந்து உங்கள் செல்ஃபோன் ப்ரொஃபைல்லையும் வந்து இந்த ஆண் யானை சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு அந்த அதை பார்த்துட்டு வந்துகிட்டே இருங்க. யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஆண் யானை சர்ச் பண்ணியாச்சுன்னா கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வரும். அதெல்லாம் வேடிக்கை பாருங்கள். முடிந்தால் யானை பக்கத்தில் இருக்குன்னா அந்த யானை பக்கத்தில் பத்து நிமிஷம் கால் மணி நேரம் நின்று அந்த யானையோட அந்த உடம்புலேருந்து வர்ற அந்த எனர்ஜிகளை வந்து நீங்கள் சுவாசித்து பாருங்கள். அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுத்து கொண்டே இருக்கும். ஆசீர்வாதம் வாங்க வாங்க உங்களுக்கு வந்து யானை வந்துகிட்டே இருக்கும். சரி, இது என்ன எளிமையாக சொல்லணும் அப்படின்னா ஒரு யானை போடு யானை பொம்மை ஒன்றே நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த இருபத்தி ஏழு லட்சத்தில் பிறந்த நண்பர்களுமே வந்து யானை பொம்மை கூட இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுக்கு உண்டான பொம்மை கூட வீட்டில் வாங்கி வச்சு நீங்கள் பார்த்துட்டு வந்துட்டே இருக்கலாம்.
அடுத்து வந்து கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் ஆடு. அப்போ வந்து இந்த பெண் ஆடு நீங்கள் வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வளர்க்க வளர்க்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பெண் ஆடை பெண் ஆடை வந்து நீங்கள் அடித்து துன்புறுத்தக்கூடாது. கோயில்களில் கிடா கோயில்களில் கோயில்களில் வந்து கிடா வெட்டுறாங்க, ஆடு மாடு ஆடு வெட்டுறாங்க அப்படின்னாச்சுன்னா பெண் ஆடை நீங்கள் வெட்டுறதுக்கு அனுமதிக்கக்கூடாது. அது மாதிரி சூழ்நிலையை நீங்கள் உருவாக்குனீங்கன்னா அதிர்ஷ்டம் கைவிட்டு போயிடும். பெண் ஆடை நீங்கள் வந்து வளர்க்க வளர்க்க அந்த பெண் ஆட்டு தொழுவத்தில் போய் நின்று பாருங்கள், அது ஒரு சுமல் வரும். அந்த சுமலை உள்வாங்க உள்வாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து வந்து கொண்டே இருக்கும். பொருளாதாரம் சிறப்பாக இருந்து கொண்டே இருக்கும். ஆட்டுக்கு உண்டான உணவு கண்டிப்பாக நீங்கள் கொடுக்க கொடுக்க சிறப்பாக இருக்கும். உங்களுடைய செல்ஃபோன்லேயே வந்து பாருங்கள், ஒரு பெண் ஆடு ஃபோட்டோ ஒன்று வச்சாலும் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து மூலம் நட்சத்திரம். இந்த மூலம் நட்சத்திரம் பிறந்த அன்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் நாகப்பாம்பு. அப்போ ஆண் நாகப்பாம்பு அப்படிங்கிறது, பாம்பு அப்படின்னாலே வந்து சீர்ற பாம்பு தான். ஆண் நாகப்பாம்புனா பாம்பு படம் இழுக்கிற பாம்பு வந்து ஆண் நாகப்பாம்பாக தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் வந்து செல்ஃபோனில் வச்சுக்கிடுங்க. அடிக்கடி நாகம்மா கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாகம்மா கோவிலுக்கு போகிறது, பாம்புக்கு பால் ஊற்றுறது, புத்துக்கு பால் ஊற்றுறது, பாம்பு பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் அடிக்கடி யூடியூப் சேனலில் பார்க்குறது. பாம்பை யாரும் அடிக்கக்கூடாது. குறிப்பாக நீங்கள் வந்து பாம்பு வீட்டுக்கு வந்து அடிக்காதுங்க. அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்கு வர்றான்னு அர்த்தம், அடிக்காதுங்க. பொதுவாகவே இயற்கையாகவே இந்த பிரபஞ்சத்தில் இறைவன் படைச்சி போட்ட எந்த ஒரு உயிரினத்தையும் கொல்றதுக்கு நமக்கு அனுமதி கிடையாது. எல்லாத்தையும் வளர்க்கணும் அப்படிங்கிறக்காக தான் இறைவன் படைச்சி போட்டுக்கிறான். அது வந்தால் நமக்கு கடிக்க வருதா, அடித்தா தான் கடிக்க வரும், அடிக்க கடிக்காது. பாம்பு வந்தால் அதை பாட்டுக்கு நீங்கள் வணங்குங்க. உங்கள் அதிர்ஷ்ட தேவதை வீட்டுக்கு வர்றான்னு வச்சுக்கிடுங்க. அதை வந்து அடிக்காமல் துன்புறுத்தாமல் இருப்பது நல்லது. ஆண் நாகப்பாம்பு ஃபோட்டோ செல்ஃபோனில் ப்ரொஃபைல் வச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். அடிக்கடி நாகம்மா கோயிலுக்கு சாமி கும்பிடுங்க, புத்து கோயில் சாமி கும்பிடுங்க, அதிர்ஷ்டம் கூடவே இருக்கும். அடுத்து வந்து பூராட நட்சத்திரம். இந்த பூராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் சாரை பாம்பு. இதில் ஒரு சின்ன விஷயம் சொல்லி ஆகணும். ஏன்னா காடுகளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பாம்பு வந்து ஒன்றுக்கு ஒன்றா பிணைஞ்சு நிற்கும். அது மாதிரி இதில் பார்த்தா சில பேர் கள்ளத்துக்கு அடிப்பாங்க. அப்படி அடிக்கக்கூடாது. ஏன்னா இந்த பூராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் சாரை பாம்பு தான். அப்போ அந்த நான் அந்த பாம்பு ரெண்டுமே வந்து ஒன்றா சேர்ந்து இப்படி குழஞ்சி ஆடுற அந்த நிகழ்ச்சியெல்லாம் நீங்கள் அடிக்கடி யூடியூப் சேனலில் படிச்சு சர்ச் பண்ணி பாருங்கள், நல்லா உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கூடும். அதே சமயத்தில் அது மாதிரி இருக்கிற நேரங்களில் வந்து லைவாக நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னாச்சுன்னா கள்ளத்துக்கு அடித்து நீங்கள் விரட்டாதுங்க. அது வந்து அதிர்ஷ்டத்தையும் கைவிட்டு விடும், தோஷத்தையும் உருவாக்கி விடும். எப்போவுமே வந்து ஒரு ஜீவன் வந்து ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்துருக்கும்போது நம்ம நம்ம விரட்டக்கூடாது. சரிங்களா? அது வந்து நீங்கள் இயற்கைக்கு மாறான செயல் அப்படிங்கிறது வந்து கணக்கில் வந்துடும். அப்போ வந்து இயற்கை நம்மளை தண்டிக்கக்கூடிய சூழ்நிலையை வந்து உருவாக்கி விட்டுரும், தோஷத்தை உருவாக்கி விட்டுரும். அப்போ நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து பெண் சாரை பாம்பு ஃபோட்டோ ஒன்று வாங்கி வச்சு ஃபோட்டோ நீங்கள் செல்ஃபோனில் ப்ரொஃபைலில் வச்சு நீங்கள் பார்த்துட்டு வந்திருந்தாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா நாய், ஆண் நாய். அப்போ நீங்கள் வந்து வீட்டிலே வந்து ஆண் நாய் வளர்க்குறது, ஆண் நாய் பிஸ்கட் போடுறது, சாப்பாடு போடுறது வீட்டிலே வைங்க. எங்கே நாயை பார்த்தாலும் கள்ளத்துக்கு அடிக்காதுங்க. முதல்ல அடித்தா அதிர்ஷ்டம் போயிடும். கள்ளத்துக்கு அடிக்காமல் நீங்களே வந்து அந்த நாய்க்கு வந்து உணவு கொடுக்குறது, பால், என்னென்ன உங்க உங்களால் என்ன முடியுமோ அதை கொடுங்க. முடிந்தால் ஒரு நாயை வீட்டில் வாங்கி வச்சு அதுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு குளிப்பாட்டி அதை செல்லமாக வளர்த்து பாருங்கள். அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டை விட்டு வெளியே போகவே போகாது. அதிர்ஷ்டம் கூட்டிக்கிட்டே இருக்கும் எனி டைம். சரிங்களா? செல்ஃபோன்லேயும் வந்து அந்த நாய் ஃபோட்டோ வச்சுக்கலாம். நாய் தான் நம்ம லைவ்லேயே பார்க்கலாம், எதுக்கு ஃபோட்டோ அப்படின்னு கேட்குறீங்களா? அது உங்களுக்கு உங்கள் சாய்ஸ், நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ செல்ஃபோன்லேயும் வச்சுக்கிடுங்க, நாய் லைவ்லேயும் பாருங்கள். நாயை வந்து துன்புறுத்தாமல் இருந்தாலே அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா பெண் யானை. அப்போ நீங்கள் வந்து பெண் யானையை வந்து நீங்கள் அடிக்கடி லைவாக பார்க்குறது, பெண் யானைக்கு வந்து பால் சாரி லட்டு, இனிப்பு வகைகள், தேங்காய், பழம், கரும்பு, வாழைப்பழம் என்ன வேணாலும் வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து அந்த யானைகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்க, அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதை துன்புறுத்தாதுங்க, அடிக்காதுங்க. முடிந்தால் யானை முடி கிடச்சுன்னா அதை எடுத்து மோதிரமாக செஞ்சு கையில போடுங்க, இன்னும் அதிர்ஷ்டம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் வந்து யானை சாணி போடும். யானை சாணி கிடச்சதுன்னா அதை வாங்கி கொண்டு வந்து உங்கள் வீட்டிலே வந்து நீங்கள் நிலவு உரமாக கட்டி போடலாம். கட்டி போட்டாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். யானை சாணி இல்லாமல் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கொடுக்கும்னா யானை உடம்பு யானை உருவத்தில் இருக்கிற யானை உடம்புலேருந்து நீங்கள் எடுக்கிற எந்த பொருளாக இருந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தான். ஏன்னா அது அதோட ஜீன், சரிங்களா? அதோட ஜீன் சம்மந்தப்பட்டதை நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த யானையுமே வந்து நீங்கள் துன்புறுத்தணும்னு நினைக்கிறாங்க, யானை துன்புறுத்த மாட்டீங்க. யானை பார்த்து பயந்து போக வேண்டியதில்லை. யானை வருதுன்னா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க, உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் கொடுக்கும். சேனலையும் சர்ச் பண்ணி பார்க்கலாம். பெண் யானை சம்மந்தப்பட்ட வீடியோ பார்க்கலாம். பெண் யானையை நீங்கள் ஃபோட்டோவில் செல்ஃபோனில் ப்ரொஃபைலில் வச்சு பார்க்கலாம். யானை சம்மந்தப்பட்ட வீடியோக்களை வந்து பார்க்க பார்க்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுத்து கொண்டே இருக்கும். அடிக்கடி வந்து விநாயகர் கோவில் போயிட்டு வாங்க, அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாக கை கொடுக்கும். அடுத்து வந்து அவிட்டம் நட்சத்திரம். இந்த அவிட்டம் நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் ஆடு. அப்போ இவங்க என்ன பண்ணாச்சுன்னா இவங்க வந்து கோவிலில் வந்து சாமி கும்பிடும் வந்து கிடா வெட்டி நான் நேம்சம் தாரேன்னு சொல்லி இவங்க வந்து கிடாவை வெட்டக்கூடாது. வெட்டுனீங்க அப்படின்னாச்சுன்னா ஆண் ஆடுனா கிடா, கிடா வெட்டிங்கன்னா அதிர்ஷ்டம் கை கொடுக்காது. அப்போ நீங்கள் அந்த இடத்துல வந்து ஒரு நேம்சம் இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம்னாச்சுன்னா கோவிலுக்கு காணிக்கை கொடுக்கலாம். ஏம்மா அந்த இந்த தெய்வத்தை வாங்கிட்டு இந்த ஆடை வந்து உனக்கு உனக்கு காணிக்கையாக கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுங்க. அவங்க ஏலம் விட்டு அவங்க என்ன பண்ணிட்டு போட்டு நீங்கள் கொடுங்க. நீங்கள் வந்து உங்கள் கையால் வெட்டக்கூடாது, நீங்கள் வெட்டக்கூடாது. கிடா சம்மந்தப்பட்ட விஷயத்தை அந்த ஆண் ஆடை வந்து நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். வளர்த்து அதை வந்து அடிக்கடி குளிப்பாட்டி அதுக்கு உண்டான அதுக்கு உண்டான உணவுகளை கொடுக்கறது. அதை அந்த ஆண் ஆடு மேலே ஒரு ஒரு சுமல் வரும். அந்த சுமல்லாம் நீங்கள் சுவாசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். செக் பண்ணி பாருங்கள். சில பேர் இயற்கையாகவே செஞ்சுட்டு இருப்பாங்க. அவங்க வீட்டில் நாலு ஆடு ஆண் ஆடு இருக்கும். அவங்க ஆட்டு தொழுவத்தில் போயாச்சுன்னா அந்த ஆட்டோட சுமலே வந்து ஒரு வித்தியாசமாக வரும். அதெல்லாம் வந்து அரை மணி நேரம் சுவாசிச்சுட்டு வெளியே போனாங்கன்னா அதிர்ஷ்டம் அப்படி கொட்டிக்கிட்டே இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாத்தையும் வளர்த்து கடைசியில் வந்து கோயிலுன்னு வெட்டிடுவாங்க. அப்படி வெட்டக்கூடாது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வெட்டினா அதிர்ஷ்டம் கைவிட்டு போகும். அதுக்கு பதிலாக நீங்கள் அந்த கோவிலை வந்து தானமாக கொடுத்துட்டு கோவிலுக்கு உண்டான அந்த இறைவனுக்கு தானமாக கொடுத்துட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அவங்க செய்கிறது வேற. நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அது இறைவனோடு சேர்ந்தது, உங்களை சேர்ந்தது இல்லை. அப்படி நீங்கள் செஞ்சால் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். செஞ்சு பாருங்கள். நான் சொல்கிற பலனை நீங்கள் செஞ்சு பாருங்கள், கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து சதய நட்சத்திரம். இந்த சதய நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிசயமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் பூனை. இவங்க வீட்டில் வந்து பூனை கண்டிப்பாக நீங்கள் வளர்க்க வேண்டும். ஒரு ஆண் பூனை ஒன்று வீட்டில் வளர்த்து அந்த ஆண் பூனைக்கு வந்து பால் பால் தயிர் ஊற்றி சாப்பாடு வச்சு அதுக்கு நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு ஒன்று ஒன்றும் செய்ய செய்ய அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும். பூனை வீட்டில் இருந்தாலும் அதிர்ஷ்டம் தான். அது உங்களுக்கு அந்த பூனைக்கு உண்டான உணவுகளை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எப்போவுமே கொடுக்க கொடுக்க தான் அது அதிர்ஷ்டமாக இருக்கும். பூனையை துன்புறுத்தாதுங்க, அடிக்காதுங்க. அது எப்போவுமே வந்து காலை சுற்றி சுற்றி தான் வரும். அதுக்காக கோவத்தில் எத்தி விட்டுறாங்க தூரப்போ அப்படின்ட்டு. அப்படி எத்தினாலும் அதிர்ஷ்டம் கைவிட்டு போகும். அடிக்கடி பூனையை வந்து பக்கத்தில் வச்சு மடியில் வச்சு கொஞ்சிக்கிட்டே இருக்கலாம், நல்ல அதிர்ஷ்டம் வந்து கொண்டே இருக்கும். அடுத்து வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த பூரட்டாதி நட்சத்திரம் பிறந்த நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆண் எலி. சரி, ஆண் எலி நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது? உங்கள் வீட்டுக்கு எலி வந்தாலே விட்டுருங்க, அது வந்து யோகம்தான். சரிங்களா? அது ஏன்னா உங்களுக்கு அதிர்ஷ்ட நேரம் நல்லா இருக்கும்போது, அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு கூட இருக்கும்போது என்ன ஆகுன்னா, ஆ அந்த எலி சம்மந்தப்பட்ட விஷயம் வீட்டுக்கு வரும். அது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான விலங்கு, இயற்கை பிரபஞ்சம் உங்கள் வீட்டுக்கு அனுப்புதுன்னு அர்த்தம். நம்ம என்ன பண்ணுவோம்னா அதை அடிச்சு கொண்டுருவோம். அது பெருச்சாலி பெருச்சாலியாக இருந்தாலும் சரி, சின்ன எலியாக இருந்தாலும் சரி. சில பேர் எலி வேட்டைக்கு போவாங்க. அப்போ நீங்கள் வந்து எலி வேட்டைக்கு போகக்கூடாது. போனீங்க அப்படின்னா அதிர்ஷ்டம் கைவிட்டு போகும். அன்னைக்கு அன்னைக்கு சூழ்நிலைக்கு வேணால் ஒரு நாலு எலி வந்து பிடிச்சி பிடிச்சி சாப்பிடுவீங்க. ஆனால் அதிர்ஷ்டம் வந்து அதோட போயிடும். அதுக்கப்புறம் நம்ம அப்புறம் நம்ம அந்த எலி எலி மட்டும் தான் பிடிச்சி சாப்பிட்டு இருக்கும், வேறு சாப்பாடு சாப்பிட முடியாது. அப்போ நீங்கள் வந்து இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள் வந்து என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னாச்சுன்னா, செல்ஃபோன் ப்ரொஃபைலில் வந்து ஆண் எலி ஃபோட்டோ ஒன்று வச்சு அதை நீங்கள் பார்த்துட்டு வர்றதும், முடிந்தால் வந்து விநாயகருக்கு அடிக்கடி வந்து விநாயகருக்கு முன்னால் மூஞ்சூர் இருக்குல்ல, அதுக்கு வந்து மண்டவெல்லம், கரும்பு சர்க்கரை இதெல்லாம் க க பொட்டுக்கடலை அவல் இதெல்லாம் கலந்து நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டு வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அடுத்து வந்து உத்திரட்டாதி. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு வந்து இதே பலன் தான். அவங்களுக்கு வந்து பெண் எலி. அப்போ நீங்களும் வந்து எலியை துந்தர துன்புறுத்தக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு எலி வரத்தான் செய்யும். அது அதிர்ஷ்டமான விலங்கு. அப்போ நீங்கள் அதை துன்புறுத்தாமல் அடிக்காமல் இருப்பது சிறப்பு. சரி, நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். நீங்கள் ரோட்டில் போகிறீங்க, ஒரு எலி ஒரு எலி யாராவது அடித்து போட்டிருப்பாங்க. நீங்கள் அதை தாண்டி பார்த்துட்டு போங்க. அன்றைய பொழுது என்ன நடக்குன்னு பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அன்றைய பொழுது அதிர்ஷ்டமாக இருக்காது. ஒரு எலி வந்து நீங்கள் போகிறீங்க, குறுக்க மறுக்க போகுது, போயிட்டு பார்த்துட்டு போங்க. அன்னைக்கு அன்றைய பொழுது இனிமையாக இருக்கும், அதிர்ஷ்டமாக இருக்கும். செக் பண்ணி பாருங்கள், சரியாக இருக்கும். அப்போ இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்கள்லாம் என்ன பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து எப்போவுமே எலி சம்மந்தப்பட்டதுக்கு வந்து நம்ம வந்து உணவு வைக்கலாம். எலிக்கு என்ன மிச்சம் முறுக்கு போடலாம், எதை வெளியே போட்டு வைங்க, அது வருதுன்னா அது போட்டு விடுங்க, சாப்பிட்டு போட்டு அது அதிர்ஷ்டம். நாலு தக்காளி தூக்கி போடுங்க. அதுக்காக எலி எடால் வச்சு அடிச்சிடாதுங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, எலி தொந்தரவு ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லி எடால் வச்சு மருந்து வச்சு அடிச்சிருவாங்க. அப்படி அடித்தால் உங்கள் அதிர்ஷ்டம் கைவிட்டு போகும். தொந்தரவு பண்ணாமல் இருப்பது சிறப்பு. அடுத்து வந்து ரேவதி நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா எருது. அப்புறம் எருதுன்னா என்ன? காளை மாடு. எருதுன்னா அதாவது விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மாடு எருது. காளை மாடு அப்படிங்கிறது வந்து நம்ம வந்து செல்லமாக வளர்க்குறது. இந்த ரெண்டுமே உங்களுக்கு சரியாக வரும். காளை மாட்டை வந்து நீங்கள் எப்பவுமே துன்புறுத்தாதுங்க. அடிக்கடி காளை மாட்டுக்கு உண்டான உணவுகளை கொடுங்க. காளை மாடை வந்து முடிஞ்சால் அடிக்கடி குளிப்பாட்டுங்க. காளை மாடு சம்மந்தப்பட்ட ஃபோட்டோ செல்போன் வச்சு பாருங்கள். அடிக்கடி சிவன் கோயிலில் போனாச்சுன்னா நந்தீஸ்வரர் கும்பிடுங்க. அவர் தான் காளை மாடு. நந்தீஸ்வரரை கும்பிட கும்பிட உங்களுக்கு வந்து அறிவு, ஞானம், அதிர்ஷ்டம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயமும் வந்து கொண்டே இருக்கும். காளை மாடை வந்து நீங்கள் வந்து தொழுவத்தில் இதில் உழவுக்கு பூட்டினீங்க அப்படின்னாலும் அதை அடிக்க அதை அடிக்காமல் துன்புறுத்தாமல் அதுக்கு உண்டான வேலையை மட்டும் கொடுங்க. அது வேகமாக இருக்கிறன்னு சொல்லி தார்கம்படுத்து குத்துறது, அதை போட்டு அடிக்கிறது, அப்படி அடித்தா அதிர்ஷ்டம் கைவிட்டு போகும். எப்போவுமே வந்து காளை மாடு சம்மந்தப்பட்ட விஷயத்தை வந்து உங்கள் கைக்குள்ளேயே வச்சுக்கோங்க, பார்த்துட்டு வாங்க. ப்ரோஃபைலில் பார்த்துட்டு வந்தாலும் உங்கள் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். இது போல் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட நட்சத்திர பரிகாரம், ராசி பரிகாரம் நிறைய போட்டிருக்கிறேன். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் அதிர்ஷ்டமான விலங்குகள் சம்மந்தப்பட்ட சொல்லியிருக்கிறேன். நண்பர்கள் வந்து ஒவ்வொன்றையாக நீங்கள் உங்கள் விஷயத்துக்கு உங்கள் ராசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்து செயல்பட்டு பாருங்கள். எல்லாமே அனுபவத்தில் இருக்கிற விஷயங்கள் தான், உங்களுக்கு சரியாக வரும். ஒவ்வொரு விஷயமும் செய்ய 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 உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நல்ல வித மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. எல்லோருக்கும் முத்தாரம்மன் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.